ஹலோ விவர்ஸ், இந்த வீடியோல ஃபியூச்சர்ல டாக்டர் ஆக போற ஒரு பையனோட ஜாதகத்தை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாக்டர் ஆகணும்னா ஜாதகத்துல ஒரு மூணு கிரகத்தோட பலம் ரொம்ப முக்கியம். பிரதானமா பாத்தீங்கன்னா சூரியனோட பலம் முக்கியம், அதுக்கப்புறம் செவ்வாயோட பலம் முக்கியம், மூணாவதா கேதுவோட பலம் முக்கியம். சூரியன் மருத்துவத்துக்கு பிரதானமான கிரகம், ஜீவசக்தியை தர்ற கிரகம், அதாவது வைட்டாலிட்டியை தர்ற கிரகம். அதனால சூரியன் டாக்டர் ஆகிறதுக்கு பிரதானமா முக்கியம். அடுத்ததா செவ்வாயோட பலமும் டாக்டர் ஆகிறதுக்கு முக்கியம். செவ்வாய் தைரியத்தை கொடுக்கிறவரு. மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்தாலே ரத்தத்தை பார்த்தா பயப்படக்கூடாது, ஆப்ரேஷன் பண்றதுக்கு தைரியம் வேணும். இந்த தைரியத்தை கொடுக்கிற கிரகம் செவ்வாய். ஸோ மெடிக்கல் ஃபீல்ட்ல செவ்வாயோட பலமும் முக்கியம். டாக்டர்னாலே ஒரு பேஷண்ட்டோட வலியை வச்சு அந்த பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூ இருக்குங்கிறத உள்ளுணர்வுலே கண்டுபிடிக்கணும். அந்த உள்ளுணர்வை தர்றவர் கேது. ஸோ கேதுவோட பலமும் டாக்டர் ஆகிறதுக்கு முக்கியம். ஸ்கிரீன்ல தெரிகிற உதாரண ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு பத்து வயசு பையனோட ஜாதகம். இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா லக்னம் துலாம் லக்னம், ராசி வந்து கன்னி ராசி, லக்னத்துக்கு ரெண்டுல சூரியன் சனி சேர்க்கை, மூணுல சுக்கிரன் புதன், நாலுல உச்ச செவ்வாய், ஆறுல கேது, பத்துல உச்ச குரு. இங்க செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாகி உச்ச குருவை பாக்குறாரு, உச்ச குரு உச்ச செவ்வாயை பாக்குறாரு. அதி உச்ச குரு மங்கள யோகம் இருக்கு. குரு பத்துல உச்சமாகிறதுனால ஹம்ச யோகம் இந்த பையனுக்கு இருக்கு. செவ்வாய் நாலுல உச்சமாகிறதுனால ருச்சக யோகம் இந்த பையனுக்கு இருக்கு. கூடுதலா இங்க சந்திரனும் செவ்வாயும் புஷ்கராம்ச பலத்துலயும் இருக்காங்க. நடப்பு தசா பாத்தீங்கன்னா செவ்வாய் தசால புதன் புக்தி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த பையனோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மருத்துவத்தை குறிக்கிற கிரகம் சூரியன், செவ்வாய், கேது இந்த மூணுமே உச்ச குருவோட பார்வையில இருக்கு. சோ இந்த பையனுக்கு மருத்துவத்தை குறிக்கிற மூணு கிரகமுமே பர்ஃபெக்டா அமைஞ்சிருக்கு. இந்த பையனோட ஜாதகத்தை அவங்க அப்பா என்கிட்ட காட்டி இந்த பையன் என்ன படிக்கலாம், ஃபியூச்சர்ல என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு கேட்டாரு. நான் இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே சொன்னேன், இந்த பையனை பிளஸ் ஒன்ல பயாலஜி குரூப் படிக்க வைங்க, இந்த பையன் மெடிக்கல் ஃபீல்டுல வருவான், டாக்டரா வருவான் அப்படின்னு சொன்னேன். அவரு ஆச்சரியப்பட்டாரு. ஆமா, இந்த பையன் வந்து நல்லா படிக்கிறான், இவனை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு என்னோட ஆசை அப்படின்னு சொன்னாரு. தொழில் ஸ்தான அதிபதி கூட சேர்ந்து ராகு தசா நடத்த போறதால இந்த பையனுக்கு ராகு தசா புதன் புத்தி காலத்துல டாக்டர் ஆகிற அமைப்பு இருக்கு. சோ இந்த பையன் ராகு தசா புதன் புக்தியில டாக்டர் ஆவான். இந்த பையனுக்கு சந்திரன் பன்னெண்டாம் பாவகத்துல இருக்கு. அதுவும் பத்தாம் அதிபதி சந்திரன் பன்னெண்டாம் பாவகத்துல இருக்கிறதுனால இந்த பையன் படிப்பு தொழில் விஷயமா பூர்வீகத்துல இருக்க முடியாது, பூர்வீகத்தை விட்டு தூரமா இருக்கிற அமைப்பு இருக்கு. பொதுவாவே சூரியன் சனி எந்த ஒரு ஜாதகத்திலையுமே சேரக்கூடாது. இங்க இந்த பையனோட ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை ஒரு வகையில மைனஸ் தான்.
காரக ரீதியில இந்த ரெண்டு கிரகம் சேரக்கூடாதுதான். ஆனா இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியில இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து இருக்கிறது ஒரு வகையில பிளஸ். ஏன்னா இந்த லக்னத்துக்கு லாபாதிபதி சூரியன், யோகாதிபதி நாலு அஞ்சு யோகாதிபதி சனி, நாலு அஞ்சு பதினொன்னு இந்த ஒரு நல்ல ஆதிபத்தியம் சேர்றது ஆதிபத்திய ரீதியில நல்லது. அதுவும் தனஸ்தானத்துல இருந்து சேர்க்கை இருக்கிறதுனால பெரிய அளவு பொருளாதார சேர்க்கை உண்டு. தன அதிபதி செவ்வாய் வேற உச்சமா இருக்காரு. அதனால இந்த பையனுக்கு டாக்டர் தொழில்ல நல்ல சம்பாத்தியம் உண்டு. இங்க செவ்வாய் சனி பரிவர்த்தனையும் ஆகிறது இன்னொரு விசேஷமான அமைப்பு. இந்த பையன் ஜாதகத்துல உள்ள ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா இந்த பையனுக்கு உச்ச குரு மங்கள யோகம் இருக்கு. உச்ச செவ்வாய் உச்ச குரு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறதுனால உச்ச குரு மங்களம் இருக்கு. ஆனா இந்த லக்னத்துக்கு துலாம் லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியில இது விசேஷம் இல்லாத ஒரு யோகம். துலாம் லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா குரு ஆகாத கிரகம், செவ்வாயும் ஆகாதவர், ரெண்டு பேரும் உச்சமாகிறது இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியில விசேஷம் இல்லாதது. இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா லக்ன சுபர்கள் உச்ச கிரகத்தோட பாவகத்துல இருப்பாங்க. லக்னாதிபதி சுக்கிரன் உச்ச குருவோட பாவகத்துல இருக்காரு. பாக்கியாதிபதி புதன் உச்ச குருவோட பாவகத்துல இருக்காரு. அஞ்சாம் அதிபதி சனி உச்ச செவ்வாயோட பாவகத்துல இருந்து பரிவர்த்தனை வேற ஆயிருக்காரு. சோ இந்த பையனுக்கு லக்ன சுபர்கள் ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் எல்லாருமே உச்ச கிரகங்களோட பாவகத்துல இருக்கு. இது ஒரு விசேஷமான அமைப்பு. ஃபியூச்சர்ல மெடிக்கல் ஃபீல்டுல சாதிக்கக்கூடிய ஜாதகம் இது. இந்த ஜாதகத்துல உள்ள ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதி குரு உச்சமா இருக்கிறது ஒரு பெரிய மைனஸ் தான். அதுவும் உச்ச குருவோட தசை வேற கரெக்டா ம மிடில் ஏஜ்ல இந்த பையனுக்கு வருது. ஆறாம் அதிபதி குரு பத்தாம் பாவகத்துல உச்சமா இருக்காரு. ஸோ இந்த பையன் தொழில் ரீதியா நிறைய சவால்களை குரு தசால சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற யோகாதிபதி சனி தசா இந்த பையனுக்கு அபாரமான தசாவா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.